ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி. கோடி கடனும் காணாமல் போக இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். கடன் தீர்ந்து பண வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில நம்மளுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நம்மளுக்கு வருகிறது. இதுல நம்மளுக்கு வாராகி அன்னையை வழிபடுவதன் மூலமாக கடன் தீர்ந்து கண் திருஷ்டிகள் தீரும். இதற்கு நம்ம தனியாக கண் திருஷ்டி போகுவதற்கு எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இன்றைய தினம் கிடையாது. வாராகி அம்மன் வழிபாடு செய்தாலே போதும், எதிரிகளிடமிருந்து ஓடோடி வந்து காப்பாற்றுவாள் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்ததே. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க, வாராகி அம்மனுடைய போட்டோ வச்சிருந்து வீட்டில் பண்ணணும்னா நிறைய கஷ்டம்தான் வரும் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. எந்த ஒரு அம்மனும் நம்மளுக்கு கெடுதல் செய்யறதற்காக அவதரித்ததாகவே கிடையாது. அதனால வாராகி அம்மன் வந்து ரொம்ப அன்பானவள். அவளை வந்து ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம். சும்மா ஒரு தீபம் ஏத்தி வச்சு வாராகி அன்னையே நீ தான் என்னை காப்பாத்தணும்னு ஒரு காட்டுக்குள்ள நின்று நீங்க வணங்கினாலும் சரி கூப்பிட்டாலும் சரி ஓடோடி உங்களுக்கு உதவி செய்ய வருபவள் தான் வாராகி அன்னை. அதனால இன்றைய நாள் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த நாள்ல மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். 6 மணியிலிருந்து இரவு 12 மணி வரைக்குமே நீங்க இந்த பரிகாரத்தையும் செய்யலாம், வழிபாட்டையும் செய்யலாம். மிகச் சிறப்பான நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற இந்த நேரம். ஏன்னா வாராகி அன்னை வந்து இரவு நேர தேவதை. அவளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரம் செல்ல செல்ல தான் அவளுடைய சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல நாம வழிபாடுகள் செய்யும் போது நாம என்ன தேவைகள் கோரிக்கைகள் முன்வைக்கிறோமோ அது வந்து விரைவிலேயே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி அன்று மாலை 6 மணிக்கு மேல உங்க வீட்டுல விக்கிரகம் இருக்குதுன்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் அம்மனுக்கு பிடித்தது. கிடைத்தால் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த மலர்களை கொண்டு அவளை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த அம்மனுக்கு ஏற்கனவே நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், வாராகி அம்மனுடைய சூட்சமான தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீபம் எந்த முறையில் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுத்துருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து 2 தீபங்கள் நம்ம ஏற்றலாம். ஒன்று தேங்காய் தீபம், இன்னொன்று பஞ்சமுக தீபம். பஞ்சமி அப்படின்னாலே 5 அப்படின்றது அர்த்தம் இல்லைங்களா? 5 பூதங்களை கொண்டது. அப்ப பஞ்சமி அப்படிங்கிறது நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பஞ்ச தீபம் 5 திரி போட்டு ஏற்றக்கூடிய அகல் விளக்கு இன்றைய தினம் நிறைய கடைகளில் கிடைக்கிறது. அதை வாங்கிட்டு வந்து நெய்யோ நல்ல நெய்யோ ஊற்றி சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றுவது மிக மிக விசேஷமானது. அதற்கப்புறம் அம்பாளினுடைய காயத்ரி மந்திரம், வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் நீங்க சொல்லி அவளை வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுடைய போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்து அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருளை வைப்பதுதான் மிகச் சிறப்பு. அதனால நீங்க கிழங்கு வகைகள்ல நீங்க எது வேணாலும் வாராகி அன்னைக்கு வந்து நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்? நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு அதற்கப்புறமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லைங்க நாங்கள் வழிபாடெல்லாம் செய்யலை, பரிகாரம் மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து எப்படி செய்யணும்னா, இதற்கு வந்து ஒரு பிரியாணி இலை நம்மளுக்கு தேவைப்படுது. இதை வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பிரியாணி லீஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சிகப்பு நிற பேனால உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்குதோ அந்த கடன் தொகையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் யாருக்கு கொடுக்கணும், திருப்பி நீங்கள் கடன் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேர் தெரிந்தால் அவங்க பேரோட நீங்கள் இந்த அமௌண்ட்டை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பேங்க்ல இருந்து நாங்கள் வாங்கியிருக்கோங்க அப்படின்னா அந்த பேங்க்கோட நேம் எழுதிட்டு அதற்கு கீழே நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பிரியாணி இலைய உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாராகி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கடன் மிக விரைவில் அடைய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் முன்னேற்றம் அடையணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த இலை இருக்குது பாத்தீங்களா, இந்த இலையை வந்து கிளாக் வைஸ்ல 3 முறை சுத்திட்டு உங்க வீட்டிற்கு வெளியில உங்க வீட்டுக்கு வெளியில போய் அந்த இலைய வந்து எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து அப்படியே நீங்க ஊதி விட்டுறலாம். நாம இப்போ இந்த பிரபஞ்சத்திடம் ஒப்படைச்சிட்டோம், அது அந்த வேலையை பார்த்து கொள்ளும். நம்ம வாராகி அன்னைக்கிட்டையும் நம்ம வேண்டி இருக்கிறோம். நீங்க தீராத கடன்ல இருந்தா கூட அந்த கடனை நீங்க விரைவில் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உருவாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு உங்களுக்கு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில பணம் வந்தாதான் நாம வந்து கடனை திருப்பி செலுத்த முடியும். அதனால உங்களுக்கு கடன் தீர்ந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். இன்றைய உலகத்துல கண்கண்ட கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. அந்த வாராகி அன்னையை மனமுருகி நாம வழிபாடுகள் செய்யணும். இதுல நிறைய பேர் ஒரு சந்தேகம் கேக்குறீங்க, நாங்க நான்வெஜ் சாப்பிடல, ஆனா வீட்டுல சமைச்சு வச்சிருக்கிறோம், அப்படி சமைச்சல் செஞ்சு வச்சுட்டு நாங்க வழிபாடுகள் முடிச்சிட்டு நாங்க சாப்பிடலாமா அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. இன்றைய தினம் பஞ்சமி அப்படின்னாலே நீங்க நான்வெஜ் வீட்லேயும் சமைக்கக்கூடாது, நீங்களும் சாப்பிடக்கூடாது. நீங்க இந்த வழிபாட்டை வந்து முழுமையாக சுத்தமா நாம முழு நம்பிக்கையோட நாம செய்யணும். அதனால அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னா இந்த வழிபாடு எதையுமே நீங்க செய்ய வேண்டாம். நீங்க நான் சாப்பிடாம நம்ம பயபக்தியோட தூய்மையாக இருந்து கொண்டு நம்மளுக்கு இதுல வந்து உள்ள தூய்மையும் உடல் தூய்மையும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அசைவத்தை தவிர்க்க முடியவில்லை அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. வரக்கூடிய பஞ்சமி திதிகளில் நீங்கள் இதே போன்று செய்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.